Tube Tamil வணக்கம். ஈரான் அணுகுண்டு உருவாக்கம் தொடர்பாக தம்முடன் பேச தவறுமாக இருந்தால் ஈரான் மீது குண்டுவீச்சு தாக்குதலும் பொருளாதார தடைகளும் வரும் என்று டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பு. ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரேனிய அதிபர் மீது அவதூறுகளை பரப்பிக் கொண்டு இருப்பாராக இருந்தால் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் ஆயிலுக்கான தண்டனை வரி 50% உயரும் என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. கிரீன்லாந்தை பெறுவதற்கு நாங்கள் 100க்கு 100% விரும்புகின்றோம் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்பிற்கு கிரீன்லாண்டினுடைய புதிய ஆட்சி தலைவர் எதிர்கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். லெட்லாந்து நாட்டில் இருக்கும் நேட்டோ படைகள் ரஷ்யாவால் மட்டுமல்ல சீனாவாலும் தமக்கு பிரச்சனை இருப்பதாக கூறியிருக்கின்றார்கள். சீனாவினுடைய கரங்கள் நீண்டு செல்லுகின்றது. உக்ரைனை மீள் அபிவிருத்தி செய்வதாக இருந்தால் 3611 பில்லியன் குரோனர்கள் வேண்டும் என்று ஐக்கிய நாடுகள் சபையும் ஐரோப்பிய ஒன்றியமும் கணிப்பீடு வெளியிட்டிருக்கின்றன. பாடசாலைகள், வீதிகள், வைத்தியசாலைகள் எதுவும் இல்லை ரஷ்யாவினுடைய தாக்குதல் காரணமாக. உக்ரைனில் மட்டும் அமைதி வந்துவிடுமாக இருந்தால் எஸ்ட்லாந்து போன்ற நாடுகளுக்கு ஆபத்து வரும், ரஷ்யாவினுடைய தாக்குதல் அங்கு வரலாம் என்று எஸ்ட்லாண்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர் பைனான்சியல் டைம்ஸுக்கு பேட்டி. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிரீன்லாந்து என்கின்ற பிரம்மாண்டமான தீவை 100% தாங்களே பெற்றுக்கொள்ள விரும்புவதாகவும் அதற்காக எந்த விதமான நடவடிக்கையையும் தான் எடுப்பதற்கு தயாராக இருப்பதாகவும் படை நடவடிக்கைக்கும் தயார் என்று கூறியிருப்பதற்கு கிரீன்லாந்தில் இருந்து பதிலடி கிடைத்திருக்கின்றது. கிரீன்லாந்து நாட்டினுடைய புதிய அரச தலைவர் ஜென்ஸ் ஃபிரெட்ரிக் நீல்சன் தன்னுடைய சமூக வலைத்தள பதிவில், நீங்கள் கிரீன்லாந்தை எடுத்துக்கொள்ள முடியாது, அது எங்களுடைய நாடு, அதனுடைய எதிர்காலத்தை நாங்களே தீர்மானிப்போம், கிரீன்லாந்து என்பது கிரீன்லாந்து மக்களுக்கே சொந்தம், அதற்கு வேறு யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனுடைய கருத்து அமெரிக்காவோ டென்மார்க்கோ கிரீன்லாண்டிற்கு சொந்தமில்லை என்ற ஒரு பொருளையும் தருவதாக இருக்கின்றது. டென்மார்க்கிடம் இருந்து கிரீன்லாந்து சுதந்திரமாக நிற்க விரும்புவதாக கூறி வருவது நீண்டகால வரலாறாக இருக்கின்றது. அதனால் தான் கிரீன்லாந்து என்பது அமெரிக்காவிற்கு மட்டுமல்ல வேறு யாருக்கும் சொந்தமல்ல என்று அவர் குறிப்பிடுகின்றார். எல்லோரும் ஒன்றுபட்டு நின்று அமைதியான முறையில் கிரீன்லாந்து எமக்கே சொந்தம் என்பதை அமெரிக்காவிற்கு எடுத்துரைப்போம் என்றும் கூறியிருக்கின்றார். இப்பொழுது லெட்லாந்து நாட்டில் நிற்கும் நேட்டோ படைகள் 6000 வரை அங்கு நிற்கின்றார்கள். லெட்லாந்து நாட்டினுடைய தலைநகர் ரீகாவில் இருந்து வடபுலமாக அமைந்திருக்கும் இவர்களுடைய முகாம் ரஷ்யாவினுடைய எல்லையிலிருந்து சுமார் 200 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. ரஷ்ய படைகளினுடைய உடல் ரீதியான ஆக்ரோஷ எதிர்ப்பு தமக்கு இருந்தாலும் அதைவிட முக்கியம் சீனாவினுடைய ஆக்ரோஷமான எதிர்ப்பு லெட்லாண்டில் இருப்பதுதான் ஆச்சரியமானது என்று இந்த படைத்துறையில் பணியாற்றுகின்ற டென்மார்க்கை சேர்ந்த ஜெனரல் மேயர் ஜெட்டா அல்பனுஸ்கினுடைய கருத்து வெளியாகி இருக்கின்றது. சீனாவினுடைய தாக்குதல்கள் சைபர் தாக்குதலாக இருக்கின்றது. சைபர் தாக்குதல் முறை மூலம் நேட்டோ படைகள் எங்கு நகருகின்றன, விலகுகின்றன என்பதை எல்லாம் தந்திரமான முறையில் அவர்கள் தகவல் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உளவு திரட்டுவதில் சினப்செட்டை ஆதாரமாக வைத்து அவர்கள் தகவல் திரட்டுவதில் மிகுந்த கெட்டிக்காரர்களாக இருக்கின்றார்கள் என்றும், ஆனால் நேட்டோ படைகளினுடைய நிலை பெறையும் அவர்களுடைய இரகசியங்களையும் ரஷ்யாவிற்கு சீனா கொடுக்கும் என்று தாங்கள் கருதவில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். லெட்லாண்டில் அமைந்திருக்கும் நேட்டோவினுடைய அடாசி என்கின்ற முகாம் சீனாவின் சைபர் தாக்குதல் ஆபத்தில் நிற்பது சீனா ரஷ்யாவோடு இணைந்து நிற்கின்றதா என்ற கேள்வியை எழுப்புவதாக இருக்கின்றது. ஆனால் சீனர்களினுடைய நீண்டகால திட்டத்தின் அடிப்படையிலான உளவறிதலாக இது இருப்பதாக அவர் குறிப்பிடுகின்றார். சீனா உக்ரேனிய போருக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றது என்று கூறும் அவர், சீனா ரஷ்யாவினுடைய ஏவுகணைகளை நெறிப்படுத்துகின்ற காம்பனன்ட்கள் மற்றும் மூலப்பொருட்கள், இயந்திர உபகரணங்கள், இயந்திரங்கள் போன்றவற்றை ரஷ்யாவிற்கு வழங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே உளவறிகின்ற சீனா அந்த தகவலை கொடுக்க மாட்டாது என்று கூறுவது ஆழ்ந்து சிந்திக்க வைக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் உக்ரேனிய அதிபர் உடனடியாக தேர்தல் நடத்த வேண்டும், அங்கு ஒரு தற்காலிக அரசை அமைக்க வேண்டும் என்று பேச்சுவார்த்தை தொடர்பான அறிக்கைகளுக்கு வெளியால் தன்னுடைய கச்சேரிகளை நடத்தி கொண்டிருப்பது டொனால்ட் ட்ரம்பிற்கு பலத்த சினத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. உக்ரைனுடைய பேச்சுவார்த்தையில் ரஷ்யா ஓர் உடன்பாட்டிற்கு வர வேண்டும். அவ்வாறு உடன்பாட்டிற்கு வர தவறுமாக இருந்தால் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யும் ஆயிலுக்கு 50% தண்டனை வரி விதிக்கப்படும் என்று அவர் கூறியிருக்கின்றார். அடுத்த வாரம் அளவில் அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் மீண்டும் தொலைபேசி வழி பேச இருக்கின்றார்கள். அத்தருணம் ரஷ்ய அதிபர் சரியான தடத்தில் திரும்பி இருப்பார் என்று தான் நம்புவதாகவும் அதன்பின் நிலைமை சரியாக வரும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். உக்ரேனிய அதிபர் ரஷ்ய அதிபர் மீது விமர்சனங்களை வைக்காமல் இருக்க ரஷ்ய அதிபர் நூல் விட்டு பார்த்ததனால் அமெரிக்காவினுடைய சினத்தை அவர் கண்டுபிடித்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவை போலவே ஈரானுக்கும் எச்சரிக்கை விட்டு NBC தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருக்கின்றார். ஈரான் அணுகுண்டை உருவாக்கி வருகின்றது. அந்த அணுகுண்டை உருவாக்காமல் நிறுத்துவது தொடர்பாக அமெரிக்காவுடன் தீர்க்கமாக, தெளிவாக, உண்மையாக பேச வேண்டும். அப்படி பேசாமல் இருப்பீர்களாக இருந்தால் ஈரான் மீதான குண்டு வீச்சுக்கள் ஆரம்பிக்கப்படும் என்று அவர் எச்சரித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் ஈரான் மீது அடுத்த கட்ட பொருளாதார தடைகளும் வரும் என்றும் கூறியிருக்கின்றார். ஈரான் எப்படி அமெரிக்காவுடன் பேசுவது என்பது ஒரு கேள்வி. ஆனால் ஈரானை தனியே செய்யும்படி ரஷ்யாவிடம் அமெரிக்கா கேட்டிருக்கின்றது. எனவே ரஷ்யாவை தரகராக வைத்து ஈரானுடனான பேச்சுக்களை அமெரிக்கா முன்னெடுக்க போகின்றதா என்பது தெரியவில்லை. இருப்பினும் இது குறித்து ஆழமான விளக்கங்கள் எதையும் அவர் NBC தொலைக்காட்சியில் பேசவில்லை.
உலக வங்கியும் ஐரோப்பிய ஒன்றியமும் இணைந்து உக்ரைனில் ரஷ்யாவினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற அழிவுகள் தொடர்பான அட்டவணை ஒன்றை மதிப்பீடு செய்திருக்கின்றார்கள். இதில் 3611 பில்லியன் குரோனர்கள் உக்ரைனை இன்றைய நிலையில் சீர்திருத்துவதற்கு தேவை என்று அந்த அறிக்கை கூறுகின்றது. பாடசாலைகள் இல்லை, வைத்தியசாலைகள் இல்லை, வீதிகள் இல்லை, வீடுகள் கூட இல்லை. இதனால் மக்கள் வந்து மறுபடியும் வாழ்வதற்கும் உடைந்த இடங்களை துப்புரவு செய்வதற்கும் கண்ணிவெடிகளை அகற்றுவதற்கும் சீரான ஒரு வாழ்க்கையை கொண்டு வருவதற்கும் இவ்வளவு பணம் தேவை என்று கூறுகின்றார்கள். ஆனால் விவகாரத்தை ஆரம்பித்தால் இதைவிட பல மடங்கு அதிகரிக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏறத்தாழ நிலநடுக்கத்தால் இடிந்து கிடக்கும் தேசம் போல உக்ரைன் காணப்படுகின்றது. பொதுவாக அரசுகள் போர் நடக்கின்ற பொழுது ஆயுத விற்பனைக்காக பணத்தை கொடுப்பதும் ஆயுதங்களை கொடுப்பதும் வீரவசனங்கள் பேசுவதும் வழமை. ஆனால் போர் ஒன்று முடிந்துவிடுமாக இருந்தால் அதன் பின்னர் அபிவிருத்திக்காக உதவி செய்வதற்கும் நன்கொடை வழங்குவதற்கும் நாடுகள் வராமல் தலைதெறிக்க ஓடுவது வழமையாக இருக்கின்றது. உக்ரைனை யார் அபிவிருத்தி செய்ய போகின்றார்கள் என்பது விடையற்ற ஒரு கேள்வியாகவே இருக்கின்றது. உக்ரைனுடைய கனிம வளங்களை தமக்கு தந்தால் 500 பில்லியன் டாலர்களை ஒதுக்கி உக்ரைனை அபிவிருத்தி செய்வேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஆனால் உக்ரைனில் ஏற்பட்டிருக்கின்ற அழிவு உக்ரைனுடைய மொத்த தேசிய உற்பத்தியை விட 2.8 மடங்கு அதிகமாக இருக்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் மூன்றாவது தடவையும் நீங்கள் அதிபராக இருக்க ஆசைப்படுகின்றீர்களா என்ற கேள்விக்கு தான் இருக்க விரும்புவதாகவும் இதை விளையாட்டாக சொல்லவில்லை என்றும் தன்னால் அந்த பணியை செய்ய முடியும் என்றும் அதற்கான வாய்ப்புகள் உள்ளதாகவும் கூறிய அவர் இப்பொழுது அதுதான் சரி என்று கூறுவதற்கு காலம் முதிரவில்லை என்றும் பதிலளித்திருக்கின்றார். எனவே டொனால்ட் ட்ரம்ப் மூன்றாவது தடவையும் போட்டியிடுவதற்கு விருப்புடையவராக இருப்பதும் சட்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான வழிகள் இருப்பதையும் மறுப்பதற்கு இல்லை. இந்த இடத்தில் எஸ்ட்லாந்து நாட்டினுடைய படைத்துறை அமைச்சர் ஹனோ பென்கூவர் தமக்கு ஆபத்து இருப்பதாக பைனான்சியல் டைம்ஸில் கூறியிருக்கின்றார். உக்ரைனுடன் ரஷ்யாவிற்கு யுத்த நிறுத்தம் வந்தால் போரில் ஈடுபட்ட ரஷ்ய படைகளை சும்மா வைத்திருக்க இயலாது, தங்களுடைய நாடுகளின் மீது ரஷ்யா பாய்வதற்கு முயற்சி எடுக்கும் என்றும் தமக்கு இதனால் ஆபத்து இருக்கென்றும் எஸ்ட்லாந்து நாட்டினுடைய படைத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.